Taste Daily. Taste the Daily.
Bahujan Samaj கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை திட்டமிட்ட அரசியல் படுகொலை என்றும் கொலை வழக்கினை சிபிஐ கொண்டு விசாரிக்க வேண்டும் என்றும் கோரி அவரது ஆதரவாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நபர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றும் அதனால் உண்மை கொலையாளியை கண்டுபிடித்து கொலையின் பின்னணியை கண்டறிய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். உளவுத்துறையின் தோல்வியால் தான் இப்படுகொலை நிகழ்த்தப்பட்டுள்ளது. எனவே உளவுத்துறை ஏடிஜிபியை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து கும்பகோணத்தில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் படுகொலை செய்யப்பட்டார். இதனை கண்டித்து கும்பகோணம் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியினரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்யப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை விடியா முதல்வர் நிலைநாட்ட வேண்டும் உள்ளிட்ட கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரியில் பகுஜன் சமாஜ் கட்சியினர் விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா சிலை அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பங்கேற்று ஆம்ஸ்ட்ராங் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். ஆர்ப்பாட்டத்தின் போது பகுஜன் சமாஜ் கட்சியினர் விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி படுகொலை செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அரக்கோணத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு தாழ்த்தப்பட்டோர் அமைப்புகள் சாலை மறியலில் ஈடுபட்டன. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை ஆறு பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. அவரது கொலையை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பகுஜன் சமாஜ், தமுமுக கட்சி மற்றும் பல்வேறு தலித் அமைப்புகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதற்கு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இந்திய குடியரசுக் கட்சி, விடுதலை சிறுத்தை, புரட்சி பாரதம் உள்ளிட்ட அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விடியா திமுக அரசின் ஏவல் துறை செயல் இழந்து விட்டதாக கூறியும், திறனற்ற திமுகவின் ஆட்சியில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதே இந்த கொலைக்கான காரணம் என கூறியும் முழக்கங்கள் எழுப்பினர். ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை உடனே பிடிக்க வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் கொல்லப்பட்டதை கண்டித்து திருவாரூரில் அந்த கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் ரயில் நிலையம் எதிரே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கொலைக்கு காரணமான உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் அக்கட்சியினர் முழக்கமிட்டனர். அப்போது திடீரென சாலை மறியலில் அவர்கள் ஈடுபட்டதால் போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து கள்ளக்குறிச்சியில் விடியா திமுகவின் கூட்டணி கட்சியான விசிகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சங்கராபுரம் மும்முனை சந்திப்பில் ஆம்ஸ்ட்ராங் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். உண்மை கொலை குற்றவாளிகளை விடியா அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர்.
Taste Daily. Taste the Daily.